வணக்கம். ஒரு ஜாதகம் பார்க்க போனாலோ இல்லைன்னா எங்காவது ஒரு வழிபாட்டு தலத்துக்கு போனாலோ நமக்கு காரிய தடை, இல்லை ஒரு திருமணம் தள்ளி போகுது, இல்லை குழந்தைகளுக்கு வந்து நல்லா படிப்பு வரல அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துக்காகட்டும் பரிகாரம் செய்யுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரத்தை சொல்கிறாங்க. அந்த பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையிலேயே என்ன? பரிகாரம் செஞ்சால் பலிக்குமா? சில நேரங்களில் பரிகாரம் அப்படிங்கிறது பொய்த்து போகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அறியாமல் செஞ்ச ச தவறுக்கு சகல வல்லமை படைத்த மன்னன் செஞ்ச பிராயச்சித்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு கதை. அதோட முடிவில் நம்மளுக்கு பரிகாரம்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒரு ராஜா காட்டுக்கு வேட்டையாட போகிறாரு. நேரம் போனது தெரியாமல் வேட்டையாடிட்டு இருக்கும்போது மாலை நேரம் வந்து எல்லா பக்கமே இருட்டிடுச்சு. அப்போது தூரத்தில் தெரிஞ்ச ஒரு மரத்தின் மீது ஏதோ ஒரு மிருகம் அமர்ந்திருக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. மிகப்பெரிய உருவமாக இருக்கிறதுனால ஏதாவது கொடிய மிருகமாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வில்லில் அம்பை பூட்டி மரத்தை நோக்கி பானத்தை செலுத்துறாரு. அடுத்த சில வினாடிகளில் மரத்தின் மீதிருந்து ஐயோ அம்மா அப்படிங்கிற குரல் கேட்குது. ஏதோ ஒரு மிருகத்தின் ஓலம் கேட்கும்னு எதிர்பார்த்தா இப்படி மனிதனோட ஓலம் கேட்குதே, யாரையோ தவறுதலாக கொன்று விட்டோமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டே அந்த மரத்தை நோக்கி மன்னன் விரைந்து ஓடுறாரு. அங்கு போய் பார்த்தா பதினாறு வயதை ஒத்த சிறுவன் ஒருவன் இவரின் அம்புக்கு பலியாகி வீழ்ந்து கிடக்கிறாரு. இப்படி ஒரு விபரீதம் நிகழ்ந்துருச்சே அப்படின்னு பதை பதைக்கிறாரு அரசன். உடனே காவலாளிகளை கூப்பிட்டு இவன் பெற்றோர் அருகே எங்காவது தான் இருக்கணும், உடனே கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிடுறாரு. வீரர்கள் நாலா பக்கமும் போய் தேடுறாங்க. கடைசியில ஒரு விறகு வெட்டி தம்பதியினரை அழைச்சிட்டு வராங்க. அவங்க தான் அந்த பாலகனின் பெற்றோர். காட்டில் விறகு வெட்டி பிழைப்பது தான் இவங்களோட தொழில்னு மன்னர்கிட்ட அவங்க சொல்கிறாங்க. மன்னர் அவங்க கிட்ட நடந்ததை கூறி, என்னை மன்னிச்சுடுங்க, நான் வேணும்னு உங்கள் பையனை கொல்லலை, அறியாமல் நடந்த தவறு இது, போதிய வெளிச்சம் இல்லாததாலும் தூரத்திலிருந்து அம்பெய்ததாலும் மரத்தின் மீதிருந்து ஏதோ ஒரு விலங்குன்னு எண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொ சொல்கிறாரு. தான் சொன்னதை கேட்டு அந்த பெற்றோர்கள் சமாதானமாகலை அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அடுத்த நொடி கைத்தட்டி தன்னோட காவலர்களை அழைத்தவர் இரண்டு பெரிய தட்டுக்கள் கொண்டு வருமாறு கட்டளையிடுறாரு. பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அமைச்சர்கிட்ட இரண்டு தட்டுக்களை அவர்கள் முன் வைக்க சொல்கிறாரு. தட்டுக்கள் வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அதில் ஒரு தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொற்காசுகளை கொட்டி தான் அணிந்திருந்த விலை மதிப்பற்ற ஆபரணங்களான நகைகள், நவரத்ன மாலை, முத்தாரம்னு அனைத்தையும் கழட்டி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா தன் இன்னொரு தட்டில் தன் இடுப்பிலிருந்த உடைவாளை உருவி வைக்கிறாரு.
மக்களை காக்க வேண்டிய நானே உனது குடிமகன் ஒருவன் உயிரிழக்க காரணமாயிட்டேன். நான் தண்டிக்கப்பட வேண்டியவன். பாதிக்கப்பட்ட உங்களிடமே தீர்ப்பை கூறும் வேலையை விட்டுறேன். நான் செஞ்ச தவறுக்கு பிராயச்சித்தம் இதுதான். இது ஒரு ஒரு தட்டில் நிறைய பொற்காசுகள் இருக்குது, விலை மதிப்பற்ற ஆபரணங்களும் இருக்குது. அவற்றை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு மனசு இருந்தால் என்னை மன்னியுங்கள். அப்படி மன்னிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா இன்னொரு தட்டில் இருக்கிற உடைவாளை எடுத்து என்னை வெட்டி வீழ்த்தி உங்கள் மகனை கொன்றதற்கு பழி தீர்த்துக்கோங்க அப்படின்னு தனது கிரீடத்தை கழட்டி மந்திரிகளிடம் கொடுத்துட்டு இந்த பெற்றோர் முன்பு மண்டியிட்டு அழுகிறாரு அரசன். உடன் வந்த காவலர்களுக்கும் மந்திரி பிரதானிகளுக்கும் நடக்கிறத பார்த்து என்ன செய்யறதுனே தெரியாம திகைச்சு போய் நிற்கிறாங்க. அந்த விறகு வெட்டி யோசிக்கிறாரு, நம்ம மன்னனை வெட்டிட்டா அப்படின்னு சொன்னா மக்களுக்கும் மகாராணியாருக்கும் என்ன பதில் சொல்றது அப்படின்னு திகைச்சு போய் செய்வதறியாது நிற்கிறாங்க அந்த விறகு வெட்டி தம்பதிகள். சில நிமிடங்கள் மௌனத்திற்கு பிறகு விறகு பெட்டி பேச ஆரம்பிக்கிறாரு. ஒன்று, நான் இந்த ஆபரணங்களையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கணும், இல்லை அப்படின்னா மன்னரை கொல்லணும். அப்படித்தானே? நான் எதை செய்ய போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாரும் படபடப்புடன் காத்திருக்கிறீங்க, சரிதானே? நான் விரும்புவது இந்த பொற்காசுகளையோ இந்த ஆபரணங்களையோ அல்ல. என் மகனை போய்விட்ட பிறகு இவற்றை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஐயோ, அப்படின்னா இவர் மன்னரை கொல்ல போறான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சுத்தி இருக்கிற அனைவரும் வெடவெடத்து போறாங்க. விறகு வெட்டி அதை தொடர்றாரு. நீங்க நினைக்கிறது மாதிரி நான் மன்னரை கொல்ல விரும்பவில்லை, அவர் அளிக்கிற பொன் பொருளையும் விரும்பவில்லை. நான் விரும்பியது எதுவோ அது எனக்கு கிடைச்சிருச்சு. தான் செய்த தவறு குறித்து மன்னர் மனம் வருந்த வேண்டும்னு விரும்பினேன். அவரோ வருந்தி கண்ணீர் விட்டதோடு பெருந்தன்மையாக தனது உயிரையும் பதிலுக்கு தியாகம் செய்ய துணிந்து விட்டார். அது ஒன்றே எனக்கு போதும். மன்னரை தண்டிக்கிறதுனால என் மகன் எனக்கு மறுபடியும் கிடைக்க போறதில்ல. ஆனால் இந்த நாடு ஒரு நல்ல மன்னனை இழந்துவிடும். நான் அப்படி செய்தால் என் மகனின் ஆன்மாவே என்னை மன்னிக்காது. அதே நேரம் நான் பொன்னையும் பொருளையும் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் என் மகனின் உயிருக்கு நான் விலை பேசியது போல் ஆகிவிடும். மன்னர் தான் செய்த தவறுக்கு உளப்பூர்வமாக வரு மனம் வருந்தி சிந்திய கண்ணீரே எங்களுக்கு போதுமானது, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவியை எடு கூப்பிட்டுட்டு வந்த வழியே போயிடுறாரு விறகு வெட்டி. ஒரு விறகு வெட்டிக்கு இப்படி ஒரு பெருந்தன்மையா, இப்படி ஒரு ஞானமா அப்படின்னு அனைவரும் வியந்து போகிறாங்க. அந்த மன்னன் தான் நம்ம, நம்ம செய்கிற பாவங்கள் தான் அந்த கொலை, அந்த விறகு வெட்டி தான் இறைவன். இப்போ புரியுதா உங்களுக்கு எப்படிப்பட்ட மனதுடன் நம்ம பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி? இப்படி செய்கிற பரிகாரங்கள் தான் பலனளிக்கும். ஒரு பரிகாரத்தை எதற்கு செய்கிறோம் அப்படின்னே தெரியாமல் அதை இன்றும் பலரும் செய்கிறது தான் வாடிக்கை. பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு உபாயம், அவ்வளவே, அதுவே இறுதியானது அல்ல. நம்ம செய்கிற பரிகாரங்களை எல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அவனுக்கில்லை. ஆனால் நம்ம என்ன நினச்சி அதை செய்கிறோம், அதற்கு ஈடாக என்ன பிராயச்சித்தம் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்பவும் முக்கியம்.
அதே மாதிரி ஜாதக ரீதியாக பரிக பார்த்தோம்னா பரிகாரங்கள் செய்கிறதுனால ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிற எந்த கிரகத்தின் இடமும் நிலையும் மாறப்போகிறதில்ல. ஆனால் கோச்சார கிரகங்கள் மாறக்கூடியவை. நாள் கிரகங்கள், மாத கிரகங்கள், வருட கிரகங்கள்னு இடமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். கோச்சார நிலையை முன்னிட்டு செய்யும் பரிகாரத்திற்கு பலனும் ஒரு மன அமைதியும் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரம் ஆனாலும் நாம் நம்பிக்கையுடன் செய்யும்போது அதற்கான பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பரிகாரத்தையும் நம்ம அறம் சார்ந்த செயலாகவே சொல்லி வச்சுட்டு போனாங்க. பார்த்திங்கன்னா பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்கறது, பசின்னு வந்தவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, காகத்திற்கு சாதம் வைக்கிறது, எறும்புகளுக்கு பச்சரிசி மாவில் உணவு போடுறது, பாழடைஞ்ச கோவிலில் விளக்கேற்றுவது, வசதி இல்லாத குடும்பத்தினருக்கு ஈமச்சடங்குகள் செய்கிறதுக்கு பணம் பொருள் கொடுத்து உதவி செய்கிறது, அதே மாதிரி ஆசான், வேதம் படித்தவங்க, நம்ம முன்னோர்கள், சாதுக்கள் இவங்களையெல்லாம் நல்லா உபசரிக்கிறது, அவங்கள வணங்குறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செய்கிறதுக்கு ஏழை பெண்களுக்கு பொருள் கொடுத்து உதவுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பூமிக்கு மரியாதை செய்கிறதுலேருந்து பல உயிர்களை வீட்டில் நம்ம வளர்க்குறது வரைக்கும், ஏழை குழந்தைகளுக்கு கல்வி பொருள் உதவி செய்கிறது முதல் கொண்டு அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறம் சார்ந்த செயல்களாகவும் மற்றவர்களுக்கு நல்லது நினச்சி செய்கிற செயல்களாகவும் தான் இருந்தது. அடுத்தவங்களுக்கு பலன் தர்ற மாதிரி நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே பரிகாரம்தான். அதே மாதிரி பரிகாரம்னு பார்த்திங்கன்னா ஒரு முறை செய்கிற பரிகாரமும் இல்லை, வழக்கமாக செய்யணுங்கிற கட்டாயமும் இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன உதவிகள் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை கடந்து போகாமல் அந்த சின்ன சின்ன உதவிகள் அவங்களுக்கு பெருமளவில் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரலாம். நம்மளுக்கு ஒரு மனசில் வந்து ஒரு உறுத்தல் வரும் பார்த்திங்களா, அந்த உதவி நம்மளால் செய்ய முடியும், ஆனால் நம்ம செய்யாமல் கடந்து வரமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுத்தல் இல்லாமல் முடிந்த வரைக்கும் சின்ன சின்ன உதவிகளை நம்ம அடுத்தவங்களுக்கு, அடுத்த உயிர்களுக்கு, சக மனிதர்களுக்கு செய்கிற விஷயங்களே நல்ல ஒரு பரிகாரம் செய்கிற மாதிரி. ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு பலன் தர அறம் சார்ந்த ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு மேலே மேலே நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.